யோகம் மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் சிறப்பாக இருப்பீங்க நம்புகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கோ நம்ம இந்த கர்ப்பப்பை யூட்ரஸ் சம்மந்தமான பிரச்சனைக்கு வந்துட்டு ரெண்டு வகையான வர்ம புள்ளியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ கர்ப்பப்பையில் பார்த்தீங்கன்னாக்கும் கர்ப்பப்பையில் சூடு இருக்குது, கர்ப்பப்பையில் வாயு இருக்குது, கர்ப்பப்பையில் வந்துட்டு கிருமி இருக்குது, கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, நார்க்கட்டி, நீர்க்கட்டி, தசை நார்க்கட்டி, கர்ப்பப்பை பலகீனம், karpapai veekkam, karpa pai irakkam, இது மாதிரி வந்து கர்ப்பப்பை சார்ந்து பல பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய உணவில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், உணவு மாற்றத்தினால தான் வந்துட்டு இந்த மாதிரி வருது. அதே போல் உடை மாற்றம், வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங், அந்த துணி போடுறதுனால ஏற்படக்கூடிய மாற்றம், இந்த ரெண்டு விஷயந்தான் வந்து அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகுது. அதுக்கு வந்துட்டு எளிமையாக வந்துட்டு ஒரு ரெண்டு வர்ம புள்ளியை வந்து நம்ம வந்து தூண்டும்போது அதற்கு ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ அது எப்படி செய்யலாம், எவ்வளோ நேரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்முடைய கைகளில் வந்துட்டு இந்த இடத்த எடுத்துக்குவோம். இந்த கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்து ஒரு ஆள்காட்டி விரல் அப்படின்ட்டு நம்ம வந்து எல்லா விரலையும் எடுத்து நாம் வந்துட்டு பெருவிரலை மட்டும் எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இங்கேருந்து இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து நாம் வந்து இப்படி வந்து சேர்ப்போம். இந்த மாதிரி வந்துட்டு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி டைம்ஸ் வந்துட்டு காலையிலையும் மாலையிலையும் அதே அளவு வந்து செய்வோம். இந்த மாதிரி வந்துட்டு இருபது முதல் நாற்பது முறை வந்து செய்வோம். அதன் பிறகு வந்துட்டு ஒரு முப்பது முறை வந்து மூச்சு பயிற்சி செஞ்சுருவோம். நல்லா வந்து ப்ரீத் இன் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வந்துட்டு உள்ளே வந்து வச்சுட்டு திரும்ப மெதுவாக வந்து ப்ரீத் அவுட் பண்ணுவோம். இந்த மாதிரி தேர்ட்டி டைம்ஸ் செஞ்சுட்டு இதை வந்து உட்காந்தி கூட நம்ம வந்து செய்யலாம், நின்றுட்டு செய்யணுன்ட்டு இல்லை. அந்த மாதிரி வந்து செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கடுத்து இன்னொரு பயிற்சி என்ன அப்படின்னாக்கும், இப்போ நம்முடைய விரல்கள் இருக்குது. இதில் வந்து முதல் மூன்று விரலை மட்டும் நாம் வந்து மடக்கணும். அடுத்து இந்த ரெண்டு விரலையும் வந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டு வந்துட்டு இதை ரெண்டையும் வந்து ஒன்றா வந்து இப்படி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு அதன் பிறகு இந்த ரெண்டு விரலையும் நீட்டிட்டு இங்கே இடத்துல ஒட்டுற மாதிரி பண்ணிடுவோம். திரும்ப இந்த ரெண்டு விரலையும் இங்கே எடுத்துகிட்டு இங்கே ஒட்டுற மாதிரி பண்ணிடுவோம். இதை வந்து இந்த மாதிரி வந்து நாம் வந்து கொண்டு வரணும்.
இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த இடத்துல பண்ணும்போது இந்த வர்ம புள்ளிகள் வந்து தூண்டப்பட்டு இதை பார்த்தீங்கன்னாக்கும் ஏறக்குறைய வந்து கர்ப்பப்பை மாதிரியே இருக்கும், யூட்ரஸினுடைய வெளிப்பகுதி மாதிரியே இருக்கும் நமக்கு. நீங்கள் இதை வந்துட்டு டூ மினிட்ஸ் வரைக்கும் வந்துட்டு பிடிச்சிட்ருக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிட்டு இருந்துட்டு திரும்பவும் கையை எடுத்துடலாம். திரும்பவும் அதே மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒட்டுற மாதிரி பண்ணிவிட்டு திரும்பவும் இதை வந்து சேர்த்து வச்சுட்டு திரும்ப இந்த இடம் வந்து ரெண்டும் ஒட்டுற மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே திரும்பவும் வந்துட்டு இதே போல் வந்து நம்ம வந்து பிடிச்சிட்ருக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் வீதம் வந்துட்டு ஒரு டென் டைம்ஸ் இதை வந்து செய்யணும். இந்த பயிற்சியை வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து செஞ்சால் மட்டும் பத்தாது, மூன்று மாதங்கள் வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்துட்டு வரும்போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் வந்துட்டு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வர்றதை வந்துட்டு நீங்கள் வந்து பார்க்க முடியும். இயற்கையான முறையில் நம்ம பண்ணுறோம். இந்த இயற்கையான முறையில் பண்ணுறது வந்துட்டு நம்முடைய உடம்பை வந்து மிகச்சிறப்பாக வச்சுக்கிறதுக்கு ஒரு உதவியாக வந்துட்டு இருக்கும். எனவே இந்த பயிற்சியை செஞ்சுருங்க. இதை செஞ்சுட்டு திரும்பவும் அதே போல் வந்து பத்து முறை மூச்சை வந்துட்டு உள்ளே இழுத்துட்டு திரும்ப அதே போல் ஒரு முப்பது செகண்ட்லேருந்து அறுபது செகண்ட் வரைக்கும் உள்ளே வச்சுருந்துட்டு திரும்ப வந்து மூச்சு காற்றை வந்துட்டு வெளியே விடணும். அதுக்கப்புறம் பத்து நிமிடங்கள் வரைக்கும் வந்துட்டு தண்ணி வேறு எதுவும் வந்து சாப்பிடாம வந்துட்டு இருந்துட்டு தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு வாங்க. இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.